ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வந்து பார்க்கக்கூடிய தகவல் வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு யூடியூப் சேனல்ல ஒரு டாக்டர்ஸ் வந்து இன்டர்வியூ கொடுத்துருந்தாங்க, அதாவது வெண்புள்ளிக்காக. அதில் வந்து போய் கமாண்டில் நம்ம செக் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நமக்கு ஆல்ரெடி தெரிஞ்ச ஒரு தகவல் தான். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, கோவை இலை நம்ம இடத்துல இருக்குது. நான் உங்களுக்கு அந்த இலையை மட்டும் பறிச்சிட்டு வரேன், ஓகேங்களா? செடி வந்து வேஸ்ட் பண்ணக்கூடாது. செடி நம்ம கிராமங்கனால நமக்கு இலவசமாக இருக்கு, கிடைக்கும், ஓகேங்களா? தேவைப்பட்டால் நம்ம வந்து பறிச்சு கூட உங்களுக்கு அனுப்பி வைக்கலாம். அதே மாதிரி இந்த கோவை இலை, ஓகேங்களா? இந்த கோவை இலை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கோவைக்காயை வந்து நம்ம எடுத்துக்கணும். காலையில வெறும் வயிற்றுல ஒரு பொரியல் மாதிரி எடுத்துட்டு வாங்க அப்படின்னு நம்ம வந்து சொல்லியிருப்பாங்க பல வீடியோ தகவல்ல. அதில் குறிப்பா சொல்ல போனா யுனானி மருத்துவத்துல கூட கோவைக்காய் பொரியல் போடுறாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து சொல்லியிருப்பாங்க. இதுல கோவை இலைய ஜூஸ் மாதிரி அடிச்சு நம்ம குடிக்கலாங்கிற தகவலும் எனக்கு ஒரு லேடி வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதை தாண்டி வந்து பாத்தீங்கன்னா இப்ப இந்த கமாண்ட்ல நமக்கு என்ன தகவல் கிடைச்சிருக்குதுன்னா, இதை அரைச்சி சாறு எடுத்து அதை venpulli மேல தடவி ஒரு ஐயா வந்து குணப்படுத்தி இருக்கிறார் அங்க குழந்தைக்கு, ஓகேங்களா? அப்ப இந்த கோவை இலைய நீங்க சாதாரணமா நினைக்காம ஏதோ ஒரு பகுதிக்குனாச்சும் நீங்க இதை யூஸ் பண்ணி பார்க்கலாம். ஒரு பக்கம் சித்த மருத்துவத்துல நாட்டம் இருந்தாலும் அதுக்கான பொறுமை இல்லாம பல பேர் வந்து பாத்தீங்கன்னா அந்த தகவல் தெரிஞ்சும் அப்படியே அலட்சியமா விட்டுருவாங்க. யார் நான் என்ன உட்பட எவ்வளவு விடயங்கள் எனக்கு தெரிஞ்சாலும் அதுக்கான நேரன்மை, அதுக்கான அலட்சியம், மறதின்மை, அதாவது மறந்து போயிடுவேன் என்னை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலும். இது நம்ம எத்தனையோ டைம் சொல்லியிருப்போம்னு நினைக்கிறேன். மேபி எனக்கே ஞாபகம் இல்லை, நான் சொன்னா சொல்லி எனக்கு கூட ஞாபகம் இல்லை. அந்த அளவுக்கு பல தகவலுக்கு பழைய சேனல் நம்ம போட்டிருப்பாங்க. ஆனா இது கோவக்காய் வந்து நம்ம சாப்பிட்டுருப்போங்க. அந்த கோவக்காய் வீடியோ இருக்குது கூட நம்ம, ஆமா ஆமா இருக்குது. நான் ஒரு லிங்க் நான் அந்த வீடியோக்குள்ள கொடுக்குறேன். நான் எப்பயும் இதை பத்தி பேசியிருப்பேன். ஆனா நானே பயன்படுத்தல. அப்படி இருக்கும்போது கிராமத்துல இருந்துகிட்டு நமக்கு ஓசியில இலவசமா கிடைக்குது, அதை நம்மளால பயன்படுத்த முடியல. அப்ப சிட்டில இருக்கிறவங்களுக்கு இது கொஞ்சம் வேற இருக்கும். இருந்தாலும் ஹைபிரிட் கோவக்காய் கிடைக்கும். எல்லா வில்லேஜ்ல இருக்கிறவங்க பறிச்சு மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா இந்த காய்கறி விற்கிறவங்கலாம் வயதானவங்கிட்ட சொன்னீங்கன்னா அவங்களாம் எங்க இருந்தாலும் தேடி கொண்டு வந்து கொடுப்பாங்க. இந்த தள்ளுவண்டியில பாருங்க, கீரை வித்துட்டு போவாங்க. அவங்கெல்லாம் இதுமாதிரி சொன்னீங்கன்னா எவ்வளவு இலையாலும் கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. இதை நம்ம என்ன மாரி காய்ச்சி நம்ம வந்து பதப்படுத்தி நம்ம வச்சு யூஸ் பண்ணிட்டு வரலாம். இல்லை டைரக்டா ஒரு செடி, ஓகே, இப்போதான் எல்லாம் மழை பெஞ்சிட்டு இருக்குது, பழம் விடும் போது உங்களுக்கு பறிச்சு விதை அனுப்புறேன் காய வச்சு. ஒரு செடி ஒரு விதை போதுங்க உங்களுக்கு, காயும் கடிச்சிட்டு வணக்கத்துக்கு. பத்தாவதுக்கு இது வந்து மருத்துவமாகவும் உள்ளுக்கும் மேலுக்காகவும் எடுத்துக்கலாம். அப்ப இது இயற்கையானது, வீட்டு வைத்தியம், பாட்டி வைத்தியம், ஓகேங்களா? இந்த தகவலை வந்து மேம்போக்கா விட்டுறாம ட்ரை பண்ணுங்க. நானும் ஒரு இடத்துல நான் அரைச்சி நான் யூஸ் பண்ணி பாக்குறேன். கை காலுக்கு ஏதோ ஒரு பகுதியில நான் இதுதாங்க கோவை செடி. ஓகேங்களா? சின்ன செடியா இருக்குது. நமக்கு தேவையான அளவுக்கு இலை இது போதும். ஓகேங்களா? இதுதான் கோவை செடி. அங்கங்க பாத்தீங்கன்னா வேலி ஓரங்கள்லாம் ஃபுல்லா வளர்ந்துருக்கும். பழம் அந்த அளவுக்கு டேஸ்டா இருக்குங்க. இப்ப வந்து சீசன் இல்லை, நம்ம அந்த பக்கம்லாம் போனோம்னா ஃபுல்லா காட்டு ஓரமா பொலி ஓரமா இருக்கும். நான் அது வந்து உங்களுக்கு பழம் வந்தோட்டி நான் வந்து விதை எடுத்து நான் உங்களுக்கு அனுப்புறேன். ஓகேங்களா? எல்லாம் பாருங்க, இந்த இதுல வந்து கொடிமாரி ஏறி இருக்கும். அந்த பனைமரத்து சாரியில எங்க காட்டு ஓரத்துல வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லா கோவக்காய் இருக்கும். நான் அங்கெல்லாம் போனா பறிச்சு பறிச்சு சாப்பிடுவேன் பழமும். ஓகே, அதாங்க தெரியுங்களா? அந்த பனைமரத்து பிடிச்ச போய் மேலே ஏறி இருக்குது ஒரு கொடி. உங்களுக்கு இதை பத்தி மேலும் இன்னும் நான் தெளிவா நான் அப்டேட் பண்றேன். ஓகேங்களா? அதே மாதிரி எவ்வளவு பேர் இதை பயன்படுத்துவாங்க, எளிமையா கிடைக்கக்கூடிய
இந்த
தயவு செஞ்சு குழந்தை பெற்றெடுத்த தாய்மார்களுக்கு இந்த தகவல் வந்து உண்மையிலேயே ஒரு அற்புத ஒரு மருந்து, அதிர்ஷ்டம். இதை மிஸ் பண்ணாதீங்க. ஒரு கோவையில் கிடச்சுன்னா பறித்து சாறு புழிஞ்சு அதை வந்து ஒரு ஒயிட் பேச்சஸ் மேலே ஏதோ ஒரு இடத்துல கூட தடவுங்க. மற்ற இடத்துல நீங்கள் நார்மலாக யூஸ் பண்ணுற ஆயில்மெண்ட்டை கூட யூஸ் பண்ணுங்கள். ரிசல்ட் எப்படி வருதுன்னு பாருங்கள். ஏன்னா இது எதுவும் சைடு எஃபெக்ட் அந்த அளவுக்கு வராது. ஓகேங்களா? ஏதோ ஒழுக்கு எடுக்கணும்னா கூட யோசிக்கலாம், மேலுக்கு தானே. அதனால் மறக்காமல் ட்ரை பண்ணி.